நம்ம பார்வைக்கு வேணா எந்த அறிகுறியுமே தெரியாம இருக்கலாம், தெரியாம இருக்கலாம்.
இல்லாம.
ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது பாருங்க. பிரசங்கியின் புஸ்தகம், பிரசங்கியில் இருக்க அந்த வார்த்தை பதினொன்னு அஞ்சு நினைக்கிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம்,
ஆவியின் வழி
கவனமா கேளுங்க. ஆவியின் வழி இன்னதென்றும் கற்பவரின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் என்னதென்றும் நீ அறியாதிருக்கிறது போலவே எல்லாவற்றையும் செய்கிற தேவனுடைய செயல்களையும் நீ அறியவே மாட்டாய். கைகளை தட்டி, கைகளை தட்டி, சத்தமா சத்தமா, அவ்வளவுதானா, உற்சாகமா. அல்லேலூயா. இந்த பின்னாடி இருக்கவங்களாம் கையை தட்ட மாட்டேங்கிறீங்களே, பைபிள் ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருக்கீங்களா? ஐயா பிரசங்கம் நான் தானே பண்றேன். அண்ணே கிறிஸ்தவ அண்ணே, உங்களவே பார்த்துக்கிட்டு இருக்கேனே. அல்லேலூயா. என் கூட கொஞ்சம் மிங்கிளாகி பாருங்களேன், உங்க வாழ்க்கை ரொம்ப டேஸ்டா இருக்கும். எப்ப இந்த நேரத்துல, இந்த நேரத்துல என்னோடு இசைத்து நீங்கள் கர்த்தரை ஆரவாரம் பண்ணி, நீங்கள் துதித்து அவருடைய வார்த்தையை கனம் பண்ணி அவரை மகிமைப்படுத்துவீர்களானால் உங்கள் வாழ்க்கையில எந்த குறைவுமே வரப்போவதில்லை. கையை அசைக்க, கால் அசைக்க, வாயை பேச திறக்கிறதுக்கு சங்கடப்பட்டு உட்கார்ந்து இருந்தீங்க, எந்த நன்மையும் உங்களுக்கு வராது. பார்த்துக்கோங்க சொல்லிட்டேன். ஆமா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எப்படி எழுதப்பட்டிருக்கிறார் வசனம்? ஆவியின் வழி இன்னதென்றும். ஆவியின் வழி நமக்கு தெரியுமா? அது எந்த வழியில போகுது, எந்த வழியில வருது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஊழியத்துல ஆரம்பத்துல ஒரு சின்ன பையனுக்கு ஜெபம் பண்றேன். தகார் பேய் பிடிச்சு ஆடுறோம். பிசாசு அவனுக்குள்ள இருந்து வெளியே வந்துருச்சு. சின்ன பையன் தான். ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிருக்கு. மேல சர்ச்சில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். சண்டே கிளாஸ் பையன். கடைசியில யாரும் என்னடா விசாரிக்கும் போது விசாரிக்கும் போது அவன் ஒரு பேரை சொல்றான், நான் என்ன ஆள் அப்படின்னு. சரி, எப்படி வந்தேன்? நான் இந்த ஜன்னல் வழியே வந்தேன். மேல மாடி ஜன்னலை காமிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எந்த ஊர்ல இருந்தாலும் என்ன செஞ்சிடும், எப்படி வருதுன்னே சொல்ல முடியாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆவியின் வழி என்னதென்று உனக்கு தெரியாது. ஆவி என்ன செய்யணும் உனக்கு தெரியாது. ஆவியினுடைய வழி என்னன்னு உனக்கு தெரியாது அப்படின்ட்டார் ஆண்டவர். ஆவியின் வழி இன்னதென்றும் பாருங்க, கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் தெரியுமா?
கற்பவை இன்னதென்றும்.
தெரியுமா? இருக்காது. எத்தனையோ ஸ்கேன் வந்துச்சுல, எத்தனையோ மருத்துவம் வந்துருச்சுல, எலும்பு எப்படி உருவாகுது யாருக்கா தெரியுமா? எந்த டாக்டரா சொல்லியிருக்கிறாங்களா? எலும்பு கோணையா இருக்கு, நீளமா இருக்கு, குட்டையா இருக்குன்னு வேணா சொல்லலாம். எலும்பு எப்படி உருவாகுதுன்னு எந்த டாக்டராலும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, சொல்லவே இல்லை. அப்ப வேதம் என்ன சொல்கிறது? கர்ப்பவதியின் வயிற்றில் எலும்புகள் உருவாகும் விதம் இன்னதென்று நீ அறியாதிருக்கிறது போல உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவரை குறித்தோம். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் செய்ய
தேவனுடைய செயல்களை
தேவனுடைய செயல்களை நீ அறிய மாட்டாய். அதனாலதான் சொன்னேன், தேவன் உங்களுக்கு செய்ய போகிற ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் வாக்கு பண்றாரு, உங்களுக்கு ஒரு நன்மையும் குறையவே குறையாது, ஒரு நன்மையும் குறையவே குறையாது. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கர்த்தர் ஊற்றுவார். இது எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியாது. போன வருஷம் இதே இடத்துல அக்னி பிரேயர்ல வந்து ஒரு டாக்டர் சார் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திருநெல்வேலியிலிருந்து வந்தார்.
எக்ஸாம் எழுதுறதுக்காக.
வருவாங்க.
இந்த வருஷமும் வருவார்.
வருவாங்க.
போன வருஷம் அவர் தனிமையா வந்தார், அப்படித்தானே?